செந்தில்பாலாஜியை தெறிக்கவிட்ட பையா கவுண்டர் மரண மர்மம். கோயம்புத்தூர் திமுகவில் கொதிநிலை சம்பவம். அரசியல்வாதிகளின் மர்ம மரணங்கள் பூகம்பத்தை உருவாக்கிவிடும். அந்த வகையில் கோயம்புத்தூர் மாவட்ட திமுக பெரும்புள்ளி ஒருவரின் தற்கொலை மிகப்பெரிய பரபரப்பை கிளப்பியுள்ளது. பிரபல அரசியல் வார இதழ் மீது இது பற்றியுள்ள எழுதியுள்ள கட்டுரையில், கோவையில் திமுக ஆளுமையாகவும் ரியல் எஸ்டேட் கிங்காகவும் வாழ்ந்தவர் பையா கவுண்டர். மாநகர மேற்கு மாவட்ட திமுக செயலாளராக இருந்தவர் கோவையில் செந்தில் பாலாஜியின் ஆதிக்கத்திற்கு பின் பதவி இழந்தார். ஆனாலும் ஆளுங்கட்சி அடையாளத்துடன் ரியல் எஸ்டேட் தொழிலில் புலிப்பாய்ச்சல் காட்டி வளமான சம்பாத்தியத்தை அள்ளிக்கொட்டி கொண்டிருந்தவர் கடந்த இருபத்தைந்தாம் தேதியன்று தன் தோட்டத்து வீட்டில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். பையா கவுண்டர் தற்கொலை ஏன் என்று கோவை திமுகவின் முக்கிய நிர்வாகிகளிடம் கேட்டபோது அவரோட உண்மையான பேர் கிருஷ்ணன். காளப்பட்டி ஏரியா ஒரு காலத்துல வெறும் முள்ளுக்காடா கடந்துச்சு. அப்ப அந்த பகுதியே வடிப்பு சாராயத்துக்கு ஃபேமஸ். அந்த தொழிலுக்கு கத்துக்குட்டியா வந்து லட்சங்களை சம்பாதிச்ச பலர் இன்னைக்கு கோவையில மரியாதை மிக கோடீஸ்வரர்களா இருக்காங்க. இதுல சிலர் அரசியல்ல நுழைஞ்சு எம்எல்ஏ மாதிரியான பெரிய பதவிகளுக்கும் வந்தாங்க. இவங்க காளப்பட்டியில ரியல் எஸ்டேட் பிசினஸும் பண்ண துவங்கினப்ப அந்த ஏரியாவை சேர்ந்த இளம் வயசு கிருஷ்ணன் இவங்களுக்கு எல்லாமுமா மாறி போனார். சுறுசுறுன்னு வேலைகளை எடுத்து போட்டு செஞ்சவரை பையா பையான செல்லமா முதலாளிங்க கூப்பிட அதுவே அடையாளமா மாறி போச்சு. காளப்பட்டி ஏரியாவோட பிரபல பிசினஸ் ஒரு கட்டத்துல சொந்தமா துவக்கின கிருஷ்ணன் குறுகின காலத்துல வருமானத்தை அள்ளி குவிச்சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு அப்புறமா கோவை மாவட்ட திமுக பொறுப்பாளரா செந்தில் பாலாஜி வந்ததுக்கு அப்புறமா பையாவுக்கு அடுத்த பெரிய சர்க்கிள் உருவாச்சு. துவக்கத்துல பையா கவுண்டரை தனக்கு ரொம்ப நெருக்கமா தான் வச்சிருந்தாரு செந்தில். காளப்பட்டி ஏரியாவுல தனக்கு வாடகைக்கு பங்களா ரெடி பண்ணி கொடுக்க, கோவை மாவட்ட கழகத்துக்கு ஒருங்கிணைந்த அலுவலகம் கட்ட இடம் பார்க்கன்னு அவரை யூஸ் பண்ணின செந்தில் பாலாஜி திடுதிப்புன்னு அவரோட மாவட்ட செயலாளர் பதவியை பிடுங்கிட்டார். இதனால செம டென்ஷன் ஆனாரு பையா கவுண்டர். செந்தில் பாலாஜியோட ஆட்டிடியூட்னாலே கட்சியை விட்டு ரொம்ப ஒதுங்கின பையா கவுண்டர் தீவிரமா ரியல் எஸ்டேட் பிசினஸ் பார்க்க ஆரம்பிச்சார். கடந்த ஒன்றரை வருஷத்துல இதுல ரொம்ப வளமான சம்பாத்தியம் பார்த்திருக்காரு. தொழில ஹிட் அடிச்சாலும் கூட குடும்பத்துக்குள்ள அவருக்கு சூழ்நிலை அமைதியா இல்ல. ஃபேமிலிக்குள்ள சரியான பேச்சுவார்த்தையும் கிடையாது. காளப்பட்டி ஃபார்ம் ஹவுஸ்ல தனியா தங்க துவங்கி இருக்கிறப்போ மன அழுத்தம் அதிகமா இருக்கு. இதுக்கிடையில இன்னொரு விவகாரமும் அவர் ஓவரா அனத்து இருக்குது. அதாவது தமிழகத்துல எங்கள் ஆட்சி அமைஞ்சதும் கோவையில ஏற்கனவே தடை செய்யப்பட்டிருந்த செங்கல் சூளைகளுக்கு மீண்டும் அனுமதி பெற்று தர சொல்லி செம்மண் மாஃபியாக்கள் பையாவை அணுகியிருக்காங்க. அவர் மூலமா ரொம்ப பெரிய தொகை ஒண்ணு சென்னையில இருக்கிற ஒரு விஐபிக்கு தரப்பட்டிருக்கு. நீதிமன்ற உத்தரவை மீறி செங்கல் சூளைகளுக்கு மறுபடியும் அனுமதி கிடைக்க வாய்ப்பே கிடையாது. ஆனாலும் அந்த விஐபி சில சீக்களை வாங்கி தன்னோட பாக்கெட்ல போட்டுட்டு கண்டுக்காம உட்காந்துட்டார். பணம் கொடுத்தவங்க பையாவை சில மாசமாவே போட்டு நச்சரிச்சிருக்காங்க. இது போக கொஞ்ச நாளாவே பர்சனல் கவலைகளும் அவருக்கு ரொம்ப அதிகமா இருந்திருக்குது. இந்த சம்பவம் எல்லாமே ஓவரா போட்டு அழுத்ததுனால இது இப்படியே போனா பேர் அசிங்கமாயிடும்னு வருந்தின மனுஷன் தூக்கு மாட்டி இறந்துட்டார் அப்படின்னு உள்வட்டார தகவல் சொல்றாங்க. துவக்கத்துல இது மாரடைப்பு மரணம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அப்புறம் தற்கொலைன்னு மாறுச்சு. ஆனாலும் பையாவோட அகால மரணத்தோட இன்னமும் முழுமையான உண்மை வெளியே வரலங்கிறது தான் உண்மை அப்படின்னு முடிச்சிருக்காங்க. உண்மை ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வரும். விஷாலோட எக்ஸ் லவரை கல்யாணம் பண்ணிக்க போறாரா சிம்பு? கோலிவுட ரவுண்ட் அடிக்கிற ஒரு அப்டேட். ஆக்டர் விஷாலோட எக்ஸ் லவரை சிம்பு கல்யாணம் பண்ணிக்க போறதா இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்க நிலையில அவங்களே என்னென்ன சொல்லிருக்காங்க அப்படிங்கறத வாங்க டீட்டெயில பார்க்கலாம். சிம்பு தன்னோட நாற்பத்தெட்டாவது படத்துல நடிக்க